வணக்கம். மேல்விஷாரம் தி நேஷனல் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்த மனுவின் எதிரொலியால் மேல்விஷாரம் நகர பொதுமக்களுக்கு ஓர் நற்செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் தி நேஷனல் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி அன்று மதிப்பிற்குரிய இராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் ஜே யு சந்திரகலா அவர்களை சந்தித்து மேல்விஷாரம் பேருந்துகள் சம்பந்தமாக கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த மனுவை கிருஷ்ணகிரியில் உள்ள இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். நெடுஞ்சாலைகள் ஆணையம் மேலாளர் திரு ஜெயக்குமார் அவர்கள் எங்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஆலோசித்தார்கள். நெடுஞ்சாலைகள் ஆணையம் மேல்விஷாரம் திட்ட மேலாளர் திரு இப்ராஹிம் அவர்கள் நேரில் வருகை தந்து ஆலோசித்து விரைவில் நகர பேருந்துகள் ஊருக்குள் வந்து செல்ல வழிவகை செய்வதாக உறுதியளித்தார்கள். எங்கள் மனுவை உடனடியாக பரிசீலனை செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் நெடுஞ்சாலைகள் ஆணையம் மேலாளர் அவர்களுக்கும் நெடுஞ்சாலைகள் ஆணையம் மேல்விஷாரம் திட்ட மேலாளர் அவர்களுக்கும் அசோசியேஷன் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.